வாக்காளர் பட்டியலில் வந்து இவ்வளவு பெரிய முறைகேடுகள் இல்லை என்பதே தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் மறுக்கல. இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் எவ்வளவு தூரம் வந்து தரம் தாழ்ந்து போயிருக்காருன்னா, ஏன் முகவரிகள் இல்லையே, இத்தனை ஆயிரம் பேர்களுக்கு இத்தனை ஆயிரம் ஓட்டுகளுக்கு முகவரி இல்லையே, அதெல்லாம் 0 0ன்னு இருந்ததுன்னு சொன்னா அதற்கு அவர் என்ன விளக்கம் சொல்றாரு? இவங்கெல்லாம் பிளாட்ஃபாரத்துல இருந்தாங்க, தகப்பன் பேரே இல்லாமல் வந்து XYZ YWZN இப்படிலாம் போட்டு தகப்பன் பேருன்னு போட்டிருக்காங்களா? அவங்கெல்லாம் யார் அப்போ அனாதைகளா? கடைசி நாள் அன்னைக்கு அந்த இறந்து போனவர்களோடு டீ சாப்பிட்டாரு பாருங்க.
ம், ம்.
அதை பார்த்த உடனே உச்சநீதிமன்ற நீதிபதிகளே வந்து ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. அப்ப எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்கிறது. இதை வந்து செய்து காட்டக்கூடியவர் ஏதாவது ஒரு தலைவர் இருந்தாரா? 6.5 லட்சம் ஓட்டுல 1 லட்சம் ஓட்டா கிளரிக்கல் எரர் வரும்.
ம்.
நான் என்ன சொல்றேன், அரிசியில வந்து கல் கிடக்கலாம், ஹியூமன் எரர். ஆனா நீங்க வந்து சாதம் முழுவதும் கல்லா இருந்தா நீங்க எப்படி சாப்பிட முடியும்? தேர்தல் ஆணையம் இப்ப எப்படி பொறுப்பற்ற தேர்தல் ஆணையம், இர்ரெஸ்பான்சிபிள்.
ம்.
இவங்களை வந்து சும்மா விடக்கூடாது. இது வந்து தெரிந்தோ தெரியாமலோ செய்த வேலை இல்லை. Wanted, deliberate, planned conspiracy. எவ்வளவு லட்சம் பேர் பின்னால போறாங்க பாருங்க யாத்திரையில. மக்கள் சக்தி எப்படி திரண்டு இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சாலை எங்கும் நின்று ஒரு பெரிய மக்கள் வெள்ளமாக புறப்பட்டு இருக்கிறது. ஆனா எந்த டிவிலையாவது வருதா? இந்த தேசிய ஊடகங்கள்னு சொல்றாங்கல்ல, இன்னைக்கு அந்த தேசிய ஊடகங்களை பூரா அம்பானியும் அதானியும் விலைக்கு வாங்கிட்டாங்க. அதனால அந்த ஊடகங்கள் வந்து இன்னைக்கு வந்து டோட்டலா, ஏன்னா முதல் நாள் வந்து ராகுல் காந்தியினுடைய பிரஸ் மீட்டையே எந்த ஊடகமும் காமிக்கல.
ம். ம்.
ராகுல் காந்தி மட்டுமல்ல, 300 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. பாஜக கூட்டணி கட்சிகளை தவிர இந்தியாவில் இருக்கிற எதிர்கட்சிகள், இந்தியா கூட்டணி கட்சிகள், they are holding 65% of the votes. BJP கூட்டணி 35% ஓட்டு தான். அப்போ இவ்வளவு பெரிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர்கள் வந்து கையெழுத்து போட்டு வந்து எனக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொன்னது வந்து you are வந்து ஜனநாயகத்திற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். அதான் ராகுல் காந்தி சொல்றாரு, அதிகாரம் மாறுகின்ற போது தவறு செய்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மூத்த தலைவர் மரியாதைக்குரிய திரு பீட்டர் அல்போன்ஸ் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தொடர்ந்து உங்களுடைய முன்னாள் தலைவர், தேசிய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா மீது கடுமையான விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். ஓட்சோரி நடந்து கொண்டிருப்பதாக தொடர்ந்து ஒரு கேம்பெயினாகவே மக்கள் மத்தியில் ஒரு இயக்கமாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு மூர்க்கமாக பீகார்ல முதற்கட்டமாக பணிகளும் துவங்கி இப்போ டோர் பை டோர் வீட்டுக்கு வீடாக சென்று பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
குறிப்பாக ஆஃப்டர் இந்த பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் மக்கள் உங்கள் மத்தியில் கேட்கிறார்கள், நீங்கள் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யுங்களா, ஆனால் மாறாக நீங்கள் என்னிடம் கேட்கிறீர்கள் என்ற ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் நிச்சயமாக மால் பிராக்டிஸில் ஈடுபட்ட தேர்தல் அதிகாரிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்ற கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார் பிரச்சாரத்தின் போது திரு ராகுல் காந்தி அவர்கள். ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த பேச்சை எப்படி பார்ப்பது? த்ரெட்டன் பண்றாரா?
இல்லை, நீங்கள் நான் ஒரு ப்ரொபோசல், ஒரு தீசி சொல்கிறேன். ராகுல் காந்தி என்கிற ஒரு மனிதர் இல்லை என்றால் இன்னைக்கு என்ன ஆயிருக்கும்? இன்னைக்கு வந்து தேர்தல் வாக்காளர் பட்டியலில் வந்து இவ்வளவு பெரிய முறைகேடுகள் இல்லை என்பதே தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் மறுக்கல. இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் எவ்வளவு தூரம் வந்து தரம் தாழ்ந்து போயிருக்காருன்னா, ஏன் முகவரிகள் இல்லையே, இத்தனை ஆயிரம் பேர்களுக்கு இத்தனை ஆயிரம் ஓட்டுகளுக்கு முகவரி இல்லையே, அதெல்லாம் 0 0ன்னு இருந்ததுன்னு சொன்னா அதற்கு அவர் என்ன விளக்கம் சொல்றாரு? இவங்கெல்லாம் பிளாட்ஃபாரத்துல இருந்தாங்க. பிளாட்ஃபாரத்துல இருந்தவங்களுக்கு வந்து ஆதார் கார்டு இருந்ததா, அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருந்ததா, அவங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் இருந்ததா, அவங்களுக்கு பேன் கார்டு இருந்ததாங்கிற கேள்விக்கெல்லாம் வந்து அவர் பதில் சொல்லவே தயாரா இல்லை. சரி, இவங்க பிளாட்ஃபாரத்துல இருந்தாங்கன்னு ஒத்துக்கொள்வோம். தகப்பன் பேரே இல்லாமல் வந்து XYZ YWZN இப்படிலாம் போட்டு தகப்பன் பேருன்னு போட்டிருக்காங்களா, அவங்கெல்லாம் யார் அப்போ அனாதைகளா? அதை சொல்லுவாரா அடுத்து தேர்தல் ஆணையர்? தகப்பன் பேர் இல்லாதவர்கள் எல்லாம் அனாதையர்கள், முகவரி இல்லாதவர்கள் எல்லாம் பிளாட்ஃபாரத்தில் வசிக்கக்கூடியவர்கள். இப்படி பேசுகிற ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை வந்து இன்னைக்கு ராகுல் காந்தி என்கிற மனிதர், இன்னைக்கு வந்து ஒரு தலைவர் இன்னைக்கு வந்து இதை வந்து சுட்டி காட்டவில்லை என்று சொன்னால் இந்திய ஜனநாயகம் இன்னும் ஒரு 6 மாசத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய எதேச்சதிகாரமா மாறிடும்.
ஓ
இன்னைக்கு இந்த ஜனநாயகத்தினுடைய பாதையில ஏற்பட்ட மிகப்பெரிய சரிவை வந்து ஒரு தனி மனிதராக, ஒரு தனிப்பட்ட தலைவராக அவர் தடுத்து நிறுத்தியிருக்காரு. இதுக்கு வந்து அவர் பெரிய விலை கொடுக்கணும் அவரு. அதான் அவருடைய தங்கை அவரை பார்த்து சொன்னா, நீங்க நெருப்போட விளையாடுறீங்கப்பா, கவனமா இருங்க. ஏன்னா இந்த வலதுசாரி பாசிச சக்திகளை எதிர்த்து களமாடுவது என்பது காந்தியடிகளுடைய காலத்திலிருந்து, இந்திரா காந்தி காலத்திலிருந்து, ராஜீவ்காந்தி காலத்திலிருந்து உயிரை பயணயம் வைத்து விளையாடுகிற அரசியல் தான் அது. அதுக்கு கொடுக்கிற விலையே உயிர் தான். அது வந்து ராகுல் காந்திக்கு நல்லா தெரியும்.
ஓ
ஸோ இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வந்து நிலைகுலைந்து போய் நிற்கிறது. இன்னைக்கு அவர் சொன்னதை வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து இந்த சார் என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை வந்து அதுக்கு வந்து 65 லட்சம் பேருடைய பெயர்களையும் நீக்கப்பட்டவருடைய பெயர்களையும் அதற்கான காரணத்தையும் கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதற்கு காரணம் யார்?
Election Commission of India.
அதை வந்து அன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனை வந்து அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டாந்து தள்ளினதுக்கு வந்து ராகுல் காந்தி என்கிற தனி மனிதன் எடுத்த யுத்தம் தானே காரணம்.
ம்.
அன்னைக்கு கடைசி நாள் அன்னைக்கு அந்த இறந்து போனவர்களோடு டீ சாப்பிட்டார் பாருங்க.
ம். ம்.
அதை பார்த்த உடனே உச்சநீதிமன்ற நீதிபதிகளே வந்து ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நம்மளை மாதிரி தினசரி மாலை நேரத்தை தொலைக்காட்சி பார்க்குறாங்க, பத்திரிகைகள் பார்க்குறாங்க.
ம். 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 ம்.
ராகுல் காந்தி வந்து இறந்து போனவருடைய பட்டியலை வைத்துக் கொண்டு 10-15 பேர் உட்கார்ந்து அவர் வீட்டில் உட்கார்ந்து அவரோட டீ சாப்பிடுகின்ற போது அப்ப எவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்கிறது. இதை வந்து செய்து காட்டக்கூடியவர் ஏதாவது ஒரு தலைவர் இருந்தாரா?
அதான் எலெக்ஷன் கமிஷன் தரப்புல என்ன சொல்லப்படுது, இது கிளரிக்கல் எரர், எக்ஸம்ஷனலா நடக்கக்கூடிய எரரை வந்து நீங்க வந்து மிகைப்படுத்தி சொல்றீங்க அப்படின்ற விளக்கம் தானே அவங்க தரப்புல இருந்து கூறப்படுது.
ஏன்னா 1 லட்சம் பேருக்கு அங்க கிளரிக்கல் எரர், 6.5 லட்சம் ஓட்டுல 1 லட்சம் ஓட்டா கிளரிக்கல் எரர் வரும்.
ம்.
நான் என்ன சொல்றேன், அரிசியில வந்து கல் கிடக்கலாம், ஹியூமன் எரர். சாப்பிடும்போது ஒரு கல் இருந்தா I understand.
ம்.
இல்லை சில இடத்துல சாப்பிடும்போது தலையில உள்ள முடி உதிர்ந்து ஒரு முடி விழுந்துரும், சாதத்துல குழம்புல விழுந்துரும். ஆனா நீங்க வந்து சாதம் முழுவதும் கல்லா இருந்தா நீங்க எப்படி சாப்பிட முடியும்? அதை வந்து எனக்கு வந்து நான் பார்வை குறைவு, கவனக்குறைவுன்னு சொன்னா அதை யார் ஏத்துக்க முடியும்?
ம்.
ரெண்டாவது, நடப்பது வந்து நம்முடைய இந்திய ஜனநாயகத்திற்கு வந்து ஆக்சிஜன் கொடுக்குற எக்ஸசைஸ். தேர்தல் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜனநாயகம் உயிரோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் தேர்தல் வந்து நியாயமானதாகவும் முறையானதாகவும் இருந்தால் அதுதான் ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜன் கொடுக்கறத வந்து கவனக்குறைவாக இருந்துட்டாங்கன்னு வச்சுங்க, பேஷண்ட் will tie, ஜனநாயகம் செத்து போகும்.
ம். ம்.
அதுல வந்து அந்த டாக்டர் வந்து நான் கவனக்குறைவுன்னு சொன்னாருன்னா டாக்டரை வீட்டுக்கு அனுப்பணுமா? அவரை அந்த டாக்டரை வச்சிருக்க முடியுமா?
ம்.
நீங்க ஒரு ஆபரேஷன் தியேட்டர்ல வந்து ஆக்சிஜன் சிலிண்டரை முறையா பண்ணல, ஆக்சிஜன் கொடுக்கும்போது கவனக்குறைவாகி போச்சு, பேஷண்ட் டைடுன்னா விட்டுருவீங்களா நீங்க?
ம். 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 ம்.
தேர்தல் ஆணையம் எப்படி பொறுப்பற்ற தேர்தல் ஆணையம், இர்ரெஸ்பான்சிபிள்.
ம்.
இவங்களை வந்து சும்மா விடக்கூடாது. இது வந்து தெரிந்தோ தெரியாமலோ செய்த வேலை இல்லை, வாண்டன், டெலிபரேட், பிளான்டு கான்ஸ்பிரசி.
ஆனா தேர்தல் ஆணையம் உங்க எதிர்கட்சிகள் மீது, குறிப்பாக கட்சிகள் மீதெல்லாம் வந்து சில கொஸ்டின்ஸ் எழுப்புறாங்கல்ல. இப்ப நீங்கெல்லாம் நாங்க வந்து வாக்காளர் பட்டியலை வந்து நாங்க உங்களுக்கு மேற்பார்வை பார்க்க கொடுப்போம், நீங்க எல்லாரும் கையொப்பம் மட்டும் கொடுத்துருக்கீங்க, அதன் பிறகு காலம் கடந்து இப்போ நீங்க வந்து இந்த விமர்சனம் வைக்கிறதுல என்ன பிரயோஜனம்? 45 நாள்ல வந்து நீங்க எங்களுக்கு வந்து ஆட்சேபனை தெரிவிச்சிருக்கணும் இல்லையா? ஆர் லீகல் ஆர் நீங்க எங்களுக்கு ஒரு மனுவா கொடுத்துருக்கணும் இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்கறாங்க இல்லையா? அதனோட நீட்சியா தானே கர்நாடகத்திலே இப்போ இருக்கக்கூடிய ஒரு சிட்டிங் அமைச்சரே கேட்டிருக்காரு, நம்மளுடைய ஆட்சி தான் நடந்திருக்கு, நம்மளுடைய அரசு அதிகாரிகள் தான் வந்து பணியில ஈடுபட்டிருக்கிறாங்க, அப்ப நம்ம அதெல்லாம் அந்த மால் பிராக்டிஸை நம்ம கடந்து போயிருக்கிறோம், நம்ம அலட்சியப்படுத்தி இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி சுய விமர்சனமாக உங்க கட்சியிலே இப்ப எழுப்ப தொடங்கியிருக்குல்ல.
நீங்க இந்த தேர்தல் ஆணையர் சொல்றதெல்லாம் நீங்க வந்து அப்படியே don't accept it on the face of it. ஒரிசாவில் வந்து அவங்க தேர்தல் முடிந்த உடனே இது சம்பந்தமாக புகார் கொடுத்துருக்காங்க.
ஒரிசா தேர்தலில் வந்து இவ்வளவு பெரிய, அதாவது வந்து எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் பதிவு செய்யப்பட்ட வாக்குகளுக்கும் இடையில உள்ள ஒரு பெரிய இடைவெளி.
ம்.
இன்னும் 100-200 ஓட்டு இல்லை, பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசம்.
ம்.
அதை போல பல்வேறு குளறுபடிகளை சொல்லி ஒரிசாவுடைய பிஜு ஜனதா தளம் மற்ற எதிர்கட்சிகளும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஹரியானா மாநிலத்தில் நடந்ததை பற்றி நாங்க வந்து காங்கிரஸ் கட்சியும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறது, மற்ற கட்சிகளும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஆம் ஆத்மி கட்சியும் கொடுத்துருக்குது. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? தேர்தல் ஆணையம் வந்து நீங்க வந்து எவ்வளவு தூரத்துக்கு வந்து ஒரு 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 நான் என்ன சொல்றது அப்படின்னா, நீங்க எங்கிட்ட வந்து ராகுல் காந்தி வந்து யாரு? He is the leader of the opposition. பாராளுமன்ற ஜனநாயக மரபுல அதை எப்படி சொல்றதுன்னா, shadow prime minister, leader of the opposition வந்து நிழல் பிரதமர்.
ம்.
அதுதான் வந்து உண்மை. பிரதமருக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறதோ அந்த அவருக்கு இருக்கிற அதிகாரம் இல்லாம இருக்கலாம், ஆனா பிரதமருக்கு உள்ள உரிமை பூரா அவருக்கு உண்டு.
ஒரு கேபினெட்டுக்கு உண்டான அந்தஸ்து.
கேபினட் அந்தஸ்து மட்டும் பெருசு.
ம். ம்.
ஏன்னா is one among புரோட்டோகால்ல வந்து prime minister leader of the opposition தாங்க.
ஓகே.
இவர்கிட்ட நீ அஃபிடவிட் கேட்கறிய. அனுராக் தாக்கூர் வந்து 4 கான்ஸ்டியூன்சி பற்றி போட்டிருக்கிறாரு, அவர்கிட்ட இனி ஏன் அஃபிடவிட் கேட்க மாட்டேங்கிற?
ஆமா, ஆமா.
நீ தேர்தல் ஆணையர், நான் நியாயமானவன், எனக்கு வந்து கட்சி பாகுபாடு கிடையாதுன்னு சொல்றல. அப்ப அனுராக் தாக்கூர் யாரு?
ம்.
அவர் பாஜகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சன்.
ம்.
அவரு கொடுக்கறத பத்தி நீ அஃபிடவிட் கேட்க மாட்டேங்கிற. அது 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 என்ன, அது உங்களுக்கு வந்து கிளாரிங்கா தெரியலையா அது? ரெண்டாவது நான் என்ன கேட்கிறேன், அஃபிடவிட் எதுக்கு? It is your records. Rahul Gandhi காமித்த அது பூரா ஓட்டர் லிஸ்ட். அந்த ஓட்டர் லிஸ்ட்ல வந்து ஒரு இது வந்து ரகசியமா வந்து பிரஸுக்கு கசிய விடுறது இல்லை. இப்போ வந்து துணை ஜனாதிபதி யார் ராஜினாமா பண்ணாருங்கிறதுக்கு இது வரைக்கும் யாருக்கும் அபிஷியலா கிடையாது.
ஆமா.
நிறைய விஷயங்களை கசிய விடுறாங்க, பேப்பர்ல கசிய விடுறாங்க.
ம். ம். ம்.
ஆனா ராகுல் காந்தி அப்படி இல்லை. உலகம் முழுவதையும் உட்கார வைத்துக் கொண்டு உங்களை மாதிரி ஒரு பத்திரிகையாளர் இல்லை, உங்களை வந்து ஒரு 500 பத்திரிகையாளர்களை வைத்து மீடியா முன்னால பிரசன்டேஷன் கொடுக்குறாரு.
ம்.
நீ வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, நீ என்ன பண்ணிருக்கணும்? உடனே அதான் பெருசா நடந்துருச்சு, நான் விசாரிக்கிறேன். உடனே சம்பந்தப்பட்ட மாநில தேர்தல் அதிகாரிகளை கூப்பிட்டு ராகுல் காந்தி சொல்லுகிற அந்த இடத்துல உள்ளதெல்லாம் உண்மையா? ஒரு வீட்டுல 80 ஓட்டு இருந்ததா? ஒரு வீட்டுல 100 ஓட்டு இருந்ததா? ஒரு பெண்ணுக்கு வந்து 6 இடத்துல பதிவாயிருக்குதா? ஒரு பெண்ணு வந்து 3 இடத்துல வந்து ஓட்டு போட்டிருக்காளா? ஒரு ஆளுக்கு வந்து 4 மாநிலத்துல ஓட்டு இருக்கா? இதெல்லாம் அவர் கேட்டிருக்கணும்.
ம்.
எதுக்கு அஃபிடவிட்டு? அஃபிடவிட் எதுக்கு சார் அஃபிடவிட்டு?
இல்ல சார், பாரபட்சமான உங்களோட பார்வை, அனுராக் தாக்கருக்கு ஒரு பார்வை, திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு ஒரு பார்வை, இது வஞ்சகத்தோடு பார்க்கப்படுகிறது என்ற ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொண்டாலும் அபிடவிட் கேட்பதில் உங்களுக்கு என்ன ஆட்சேபனை இருக்கிறது?
ஏன்னா இந்த what ஃபார், அதாவது நான் என்ன சொல்றேன், what for affidavit?
ம்.
நீங்க வந்து அன்னைக்கு வந்து நீங்க
இல்ல, ஏன்னா அஃபிடவிட் தாக்கல் செஞ்சேன்னா இப்ப பல கொஸ்டின்ல வந்து பிரஸ் மீட்லயே கூட எழுப்பினாரு. ஒரே வாக்காளர் பல மாநிலங்கள்ல வாக்காளர்கள் பட்டியலில் அவங்க இடம் பெற்றிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாரு. ஆனால் அவர்கள் வாக்களித்தார்களா என்ற ஒரு கேள்வி வந்து ஞானேஷ்குமாரால் அவரால் எழுப்பப்படுகிறது அல்லவா? இதற்கு வந்து மூர்க்கமாக அவரால் வந்து அப்பட்டமாக கூற முடிகிறதா?
அதாவது
இதுவரை அவர்கள் வந்து பல மாநிலங்கள் அவர்கள் வாக்களித்தார்கள் என்று திரு ராகுல் காந்தி அவர்களால்
அந்த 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 பதில் சொல்வதன் மூலம் அவருடைய அறியாமையை வெளிப்படுத்திக் கொள்கிறார். யாரு? தலைமை தேர்தல் ஆணையர்.
ஓ,
அறியாமைன்னு நான் சொல்ல மாட்டேன், இக்னரன்ஸ்னு சொல்ல மாட்டேன். அவருடைய வில்ஃபுல் கல்பபிலிட்டி, அதாவது அவருக்கு உள்ள அந்த மனசுல, அதை நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அது அந்த ஆவணம் யார்கிட்ட இருக்கு?
தேர்தல் ஆணையர்.
ஆமா, நீங்களா நிரூபிக்கணும். இப்ப ராகுல் காந்தி வந்து சொல்றாரு, இந்த மாதிரி 4 பேர் இவர் பேர் இருக்குதுங்க, நாலு மாநிலத்துல ஒரு பேர் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அப்ப நீ என்ன செஞ்சிருக்கணும்? தேர்தல் ஆணையர் உடனே இந்த 4 மாநில தேர்தல் அதிகாரியை கூப்பிட்டு இது எந்த போலிங் பூத்துல இந்த ஓட்டு ரெக்கார்ட் ஆயிருக்கான்னு பாரு.
ம்.
அந்த ஆவணம் அவர்கிட்ட தானே இருக்கு.
ம்.
அப்ப அந்த ஆவணத்தை எடுத்துல அவர் மேஜையில போடணும்.
ம்.
நான் என்ன சார் கேட்கிறேன், நீ ஏன் வந்து எங்களுக்கு மெஷின் லேர்னிங் ஓட்டர் லிஸ்ட்டை கொடுக்க மாட்டேங்கிற?
ம்.
இன்னைக்கு முதல்ல நீ என்ன சொன்ன? இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து தெளிவா சொல்லிடுச்சு, நீ வந்து 65 லட்சம் பேரையும் போடணும், அவளை எதற்காக நீக்கணுங்கிற காரணத்தையும் போடணும்.
ம்.
ஆனா அந்த உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் நான் போட வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு எந்த சட்டத்திலையும் எனக்கு தேவையில்லை, நான் போட முடியாது அப்படின்னா சொல்லிச்சு.
ஆமா, சொன்னாங்க.
அப்போ ராகுல் காந்தியுடைய ஸ்டாண்டை வந்து உச்சநீதிமன்றம் வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்லி அதில் ஆர்டர் போட்டிருக்கு. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம், இந்தியா பூரா ஓட்டர் லிஸ்ட் இருக்க, நீ தானே டிஜிட்டல் இந்தியான்னு சொல்ற, ஏன் வந்து ஓட்டர் லிஸ்ட்டை வந்து பெரிய அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு வெப்சைட் ஆரம்பிச்சு இந்தியா முழுவதும் இருக்கிற ஓட்டர் லிஸ்ட்டை வந்து எப்போ வேணுமானாலும் யார் வேணாலும் பார்த்து செக் பண்ற மாதிரி ஒரு ஆப் போடுறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
ம். இதனால வந்து தனிநபர்களுடைய தரவுகள் வந்து பொது அது வந்து ஒரு பாதுகாப்பற்ற தன்மையா வந்துரும் அப்படிங்கிற ஒரு வாதங்கள் வைக்கிறாங்க.
என்ன சார் உரிமை? என்ன என்ன உரிமை? என்ன நீங்க உங்க ஆதார் கார்டு பூரா எல்லா இடத்துலையும் கொடுக்குறோம்.
ம்.
ஆதார் கார்டு கேட்காத ஆள் எங்க இருக்கிறாங்க? உங்களுடைய அரசாங்கத்தினுடைய ஆவணங்கள் தான் வெளியே வருது.
ம்.
ஓட்டர் லிஸ்ட் வந்து எல்லாருடைய கையிலையும் காப்பி கொடுக்குறல்ல.
ம். இல்ல சார், திரு ராகுல் காந்தி அவர்கள் பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனை கொடுத்தாரு. அப்போது அதுவே கூட விமர்சனத்துக்குள்ளாக்கலையா? ஒரு சில பெண்மணிகளுடைய பெயரை குறிப்பிட்டாரு, அவங்களோட புகைப்படத்தை குறிப்பிட்டாரு. இப்போ அவங்களுடைய நிலையெல்லாம் இப்போ பொது வெளியில இப்போ என்னவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது இல்லை சார்?
என்ன நான் என்ன சொல்றேன்,
இப்போ அதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளா காட்டும் போது ஒரு பெண்மணியை காட்டுறாரு எக்ஸாம்பிளா. இப்போ அவங்க வந்து பொது வெளியில நடமாடும் பொழுது அவங்களுக்கு பல சமூகத்துல சில சிக்கல்களை ஏற்படுத்தாதா? இது மாதிரியான புரிதல் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு இல்லையான்னு எதிர்கட்சிகள் கேட்கறாங்கல்ல.
இல்லை சார், இது வந்து பப்ளிக் டாக்குமெண்ட் சார். இது வந்து public document, it is not a confidential secret document. Voter list என்ன ரகசிய ஆவணமா? ஏன்னா அதை வந்து ராக்கெட் சயின்ஸா? அது வந்து அணுகுண்டு தயாரிக்கிறனுடைய ரகசியமா?
ஓட்டர் லிஸ்ட்டும் ஓட்டர் லிஸ்ட்ல ஏன் படம் போடுறீங்க? அப்ப நீங்க சொன்ன மாதிரி பிரைவசினா படமே போடக்கூடாதா? You say that ஒரு பெண்களுடைய படத்தை வந்து போடக்கூடாதுன்னு சொன்னா ஓட்டர் லிஸ்ட்ல ஏன் போட்டோ போடுறீங்க?
நீங்க சர்ச்சபிள் லிஸ்ட் கேக்குறீங்க இல்லையா, அதுக்கு உண்டான அந்த பதில சொல்றாங்க.
சார், நான் இப்போ என் கையில இருக்கிற ஓட்டர் லிஸ்டே நான் பார்க்க முடியுமே?
ம்.
என் கையில இருக்கிற ஓட்டர் லிஸ்ட்ல அவ படத்தை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாதா?
ஆமா, ஆமா.
சர்ச்சபிள் லிஸ்ட்ல வந்து என்ன என்ன உனக்கு டிஸ்அட்வான்டேஜ்னா, உன்னுடைய நீ செஞ்சிருக்கிற அந்த பிளண்டர் வந்து தெரிஞ்சு போகும், உன் மால் பிராக்டிஸ் தெரிஞ்சு போகும்.
ஓகே.
இப்போ நீங்க வச்சீங்களேன், இப்போ பீட்டர் அல்போன்ஸ் என்னுடைய ஓட்டர் லிஸ்ட்டை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பீட்டர் அல்போன்ஸ்னு பேரை எத்தனை ஓட்டர் அங்கே இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுன்னா 3 செகண்ட்ல பீட்டர் அல்போன்ஸுங்கிற பேர்ல வந்து 25 ஓட்டர் இருக்குதுங்க.
ம். ம்.
எந்தெந்த ஊர்ல இருக்கு அந்த படத்தை பார்த்தா அந்த தான் இவர் ஒரு பீட்டர் அல்போன்ஸா இல்ல 25 பீட்டர் அல்போன்ஸா? இதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் மிஷின் லேர்னிங் கேட்குறோம்.
ம்.
இப்போ ராகுல் காந்தி செஞ்சிருக்கிற வேலை இருக்கு பாருங்க, அது இவ்வளவு உயரமா அடுக்கப்பட்ட 6.5 லட்சம் டாக்குமெண்ட்ல ஒன்னொன்னா பார்த்து அந்த நேமை கம்பேர் பண்ணி போட்டோ பண்ணி எவ்வளவு பெரிய வேலை மேனுவலா பார்த்துருக்காங்கல்ல.
மேனுவலா பார்த்திருக்காரு
அதுக்கு நீங்க அவரை பாராட்டணும். நீங்க இதை தேர்தல் ஆணையம் வந்து இன்னைக்கு கையும் களவுமா பிடிபட்டுக்கிடுச்சு. அந்த கோபம் எரிச்சல்
சார். ராகுல் காந்தி அவர்களோட விமர்சனம் ஒரு அப்போசிஷன் லீடர் முன்வைக்கிறார் என்றால் அதை கடந்து போகக்கூட ஒரு விஷயம் கிடையாது. நிச்சயமாக அதற்கு தேர்தல் ஆணையம் ரெஸ்பான்சிபிலிட்டி உரிய விளக்கம் கொடுக்க வேண்டும். ஆனால் உங்கள் மீது வைக்கக்கூடிய இன்னும் கூடுதலான கேள்விகள் என்ன அப்படின்னா, இந்த ஒரு தொகுதியை நீங்க சாம்பிளுக்கு நீங்க இப்போ எடுத்து போட்டிருக்கிறீங்க. இதன் மூலியமாக கடந்த 2024 தேர்தலிலே பிரதமர் மோடி மீண்டும் ஆட்சி அமைத்ததில் இதிலும் குளறுபடி ஏற்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த இந்தியாவிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு மால் பிராக்டிஸ் ஏற்படுத்தியிருக்கிறது என்ற ஒரு சார்ஜை வெளிப்படையா திரு ராகுல் காந்தி அவர்களோ காங்கிரஸ் கட்சியோ முன்வைக்குமா? இது இப்படி வச்சோன்னா இது மிகப்பெரிய சார்ஜ் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள் மீது முன்வைக்கப்படுகிறது.
வச்சாச்சா. இந்த எலெக்ஷனை நீங்க திருடி இருக்கீங்கன்னு சொல்லிட்டோமே. 2024 நாடாளுமன்ற தேர்தலை வந்து திருடப்பட்ட தேர்தல்னு நாங்க சொல்லிட்டோம். அவருக்கு வேணும்னா 25 கான்ஸ்டுவன்சி தானே sir. Modi is prime minister only for 25 constituencies. இந்த 25 கான்ஸ்டுவன்சியை வந்து நீங்க வந்து இந்தியா முழுதும் மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்கன்னு நாங்க சொல்றோம். நீ இல்லைன்னு சொல்றியா? அவ்வளோத்தையும் மிஷின் பிரிண்டிங் போடு. இந்தியாவில் இருக்கிற அத்தனை நாடாளுமன்ற தொகுதி வாக்களிந்தா இருக்கியா பாருங்க, எங்க நடந்திருக்குன்னு சொல்லுங்க. நீ இன்னும் வந்து the difference between polling vote counting ஓட்டை நீ இன்னும் விளக்கி சொல்லியிருக்கியா? நீ இது வரைக்கும் நீங்க சொல்லலையே,
பெர்சன்டேஜ் தான் சொல்றாங்க, எக்ஸாக்டா நம்பர் சொல்லல.
எக்ஸாக்ட் நம்பரை சொல்ல மாட்டேங்கிறியா நீ?
ஓகே.
சரி, ஏன் சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்க மாட்டேங்கிற? நீங்க வந்து நீங்க சொல்ற
அதுலயும் அதே காரணம் தான் சொல்லப்படுது. அவங்க தனிநபர்களுடைய
என்ன தனிநபர் நீங்க அப்ப எதுக்காக வேண்டி சிசிடிவி? நான் என்ன சொல்றேன், சரி எங்களுக்கு வேண்டாம், ஒரு நான் நீதிமன்றத்துல கொண்டு போய் நான் காமிக்க, ஏன் அழிக்கிற?
நீதிமன்றம் ம்.
திருட்டுத்தனம் அங்கதானே இருக்கு.
ம்.
சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து ராகுல் காந்தி கேட்ட உடனே அதை அழிச்சிட சொல்லி உத்தரவு போடுறல்ல.
ம்.
நீங்க உரிய நேரத்துல அப்பீலுக்கு போகல, நாங்க எக்ஸ்பைரி ஆனோம்னா அது நாங்க வந்து அழிச்சிருவோம் அப்படின்னு தான் முன்வைக்கிறாங்க.
தம்பி, நான் என்ன சொல்றேன், நீ வந்து கான்ஸ்டிடியூஷனல் பாடி, நீ வந்து எங்களை நீங்க கோர்ட்ல ஒரு வக்கீல் ஆர்கியூ பண்ற மாதிரி நான் அப்படி பண்ணல, ரோட்ல நான் சரியா தான் போனேன், அவன் வந்து மோதிட்டான், நான் திருடலை, அதெல்லாம் அந்த மாதிரி ஆர்கியூமெண்ட் நீ சொல்லக்கூடாது.
ம். ஓகே. ம். ம். ம்.
You are vested with responsibility, you are constitutionally mandated with authority.
Okay.
உனக்கு வந்து ஒரு பெரிய டியூட்டியை வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் வந்து உன்கிட்ட கொடுத்துருக்குது. அதை வந்து நீ சாக்ரோ சாங்டா நீ அதை வந்து அந்த டியூட்டியை வந்து நீ நிறைவேற்றணும்.
ம்.
நீ வந்து ஒரு குற்றவாளி மாதிரி நின்றுட்டு அப்படி இல்லைங்க, நான் வந்து இப்படி இல்லை, நான் கொலை நடக்கும்போது அந்த ஊரில் தான் இருந்தேன், that is not the argument election commission can have.
ம்.
So இன்னைக்கு வந்து நீங்கள் சொன்னீங்க ராகுல் காந்தி மட்டுமல்ல, 300 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. பாஜக கூட்டணி கட்சிகளை தவிர இந்தியாவில் இருக்கிற எதிர்கட்சிகள், இந்தியா கூட்டணி கட்சிகள், they are holding 65% of the votes. BJP கூட்டணி 35% ஓட்டு தான். அப்போ இவ்வளவு பெரிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர்கள் வந்து கையெழுத்து போட்டு உன்கிட்ட சொல்லும் போது நீ வந்து எனக்கு அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொன்னது வந்து you are வந்து ஜனநாயகத்திற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம்.
ம். ஓகே.
அதான் ராகுல் காந்தி சொல்றாரு, அதிகாரம் மாறுகின்ற போது தவறு செய்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
இது சம்பந்தமாக இப்ப அடுத்த கட்டமாக எதிர்கட்சிகளினுடைய இந்தியா கூட்டணி கட்சியினுடைய எம்பிக்கள் தொடர்ந்து முன்வைக்கக்கூடியது இவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலுப்பெற்றிருக்கிறது. பீகாரிலும் நீங்கள் உங்களுடைய வாக்குகள் திருடப்படுகிறது என்ற பிரச்சாரத்தையும் துவங்கி இருக்கிறார் திரு ராகுல் காந்தி அவர்கள். பீகாரினுடைய களம் எப்படி இருக்கிறது? உங்களுடைய இந்த பிரச்சாரம் என்பது மக்கள் மத்தியிலே எடுபடுகிறதா? குறிப்பாக ஒரு அச்ச உணர்வோடையே பீகார் தேர்தலை வந்து உங்களை அணுக வச்சுட்டாங்களோ பாரதிய ஜனதா?
அவங்க தான் அச்சப்படுறாங்க. நீங்க எப்படி ஏன் அச்சப்படுறாங்கன்னு சொல்றேன்னா, இன்னைக்கு நீங்க பீகார் யாத்திரையை நீங்க வந்து நீங்கள்லாம் சமூக ஊடகத்தை ஃபாலோ பண்றவங்க தான்.
ம்.
எவ்வளவு லட்சம் பேர் பின்னால போறாங்க பாருங்க யாத்திரையில. மக்கள் சக்தி எப்படி திரண்டு இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சாலை எங்கும் நின்று ஒரு பெரிய மக்கள் வெள்ளமாக புறப்பட்டு இருக்கிறது. ஆனா எந்த டிவிலையாவது வருதா? இந்த தேசிய ஊடகங்கள்னு சொல்றாங்கல்ல, இன்னைக்கு அந்த தேசிய ஊடகங்களை பூரா அம்பானி அதானியும் விலைக்கு வாங்கிட்டாங்க. அதனால அந்த ஊடகங்கள் வந்து இன்னைக்கு வந்து டோட்டலா, ஏன்னா முதல் நாள் வந்து ராகுல் காந்தியினுடைய பிரஸ் மீட்டையே எந்த ஊடகமும் காமிக்கல.
ம். ம்.
அதே சமூக உங்களை மாதிரி சமூக ஊடகங்கள் தான், உங்களை மாதிரி private YouTube channels, social media, Facebook இதில் வந்தது தான் அந்த வெளிச்சத்துக்கு வந்ததே ஒழிய, நாட்டில் வந்து பிரபலமாக வந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் அரசாங்கத்தினுடைய விளம்பரங்களை பெறுகிற அந்த மிகப்பெரிய தொலைக்காட்சிகள் இருக்கிறது அல்லவா, அவங்க எல்லாரும் டோட்டலி பாய்காட்டட்.
ஓ.
இன்னைக்கு வந்து நேற்றும் இன்னைக்கும் அவர் ராகுல் காந்தி போற இதுல வந்து ஒரு நாளைக்கு வந்து 30ல இருந்து 40 லட்சம் மக்கள் கலந்து கொள்கிறாங்க.
ம். ம்.
எந்த தொலைக்காட்சியிலும் இல்லையா? 5 நாளா நீங்க என்ன பண்றீங்க?
ம்.
கூலி படத்தை தவிர ஏதாவது நியூஸ் உண்டா?
இல்ல சார், திரு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு அலிகேஷனை முன் வச்சாரு. ஒரே சிங்கிள் பெட்ரூம்ல இருக்கிற ரூம்ல வந்து 80 வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி களத்துக்கு போனது ஒரு பிரபலமான ஒரு ஊடகம் தானே.
ஆமா ஆமா ஆமா.
ஊடகம் போய் அவங்க தானே எக்ஸ்போஸ் பண்ணாங்க.
இல்ல, அதான் சொல்றேன். அது அதாவது ஒன்று வந்து எக்ஸம்ஷன், அந்த exemption proves the rule.
Okay.
அந்த எக்ஸம்ஷன் வந்து ப்ரூவ்ஸ் the rule. அதனால வந்து ஒரு தான் ஒண்ணுங்க ஒண்ணு எல்லாரும் காமிக்கணும் இல்லையா? அது வந்து சாதாரண நிகழ்வு அல்லவே.
ம், ம், ம்.
இன்னைக்கு வந்து அவர் எடுத்திருக்கிற காசு இருக்குதுல்ல, அது இந்தியாவினுடைய ஜனநாயகத்தினுடைய எதிர்காலத்தை முடிவு செய்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி.
இது பீகார் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்தியாவிலும் பிரதிபலிக்கும்ன்றீங்களா இது?
நிச்சயமாக நிச்சயமாக எல்லாத்தையும் பார்க்கணும்.
ம், ம்.
நீங்க வந்து சில பேர் வந்து அன்னைக்கு டீட்டா செல்வாட் வந்து இங்க வந்து சொல்லிட்டு போறாங்க, தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு, நீங்க பாருங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, ஆமா. தமிழ்நாட்டிலும் நடந்திருக்கு. ஆ.
இதெல்லாம் பார்க்கணும்னு சொன்னா நம்மளால வந்து மக்களுக்கு வந்து அந்த அந்த விஞ்ஞான தொழில்நுட்பம்லாம் கிடையாது. யாராவது உங்களை மாதிரி வந்து ஆர்வமுள்ள பத்திரிகையாளர்கள், அதாவது தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், அரசியல் கட்சிகள் தான் செய்யணும்.
ம். ம். ம்.
அரசியல் கட்சிகள் இப்போ ராகுல் காந்தியை மாதிரி காங்கிரஸ் மாதிரி செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
ம்.
ஆனால் எங்களுக்கு வந்து மெட்டீரியல் அவங்ககிட்ட தான் இருக்குது.
இப்போ இதான் சார் என்னோட அடுத்த கேள்வி. இப்போ தீவிரத்தன்மையை உணராமல் காங்கிரஸ் கட்சி திரு ராகுல் காந்தி அவர்கள் நிச்சயமாக இதில் மேல் பிராக்டிஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் விழாவாரியா போட்டு எக்ஸ்போஸ் பண்ணாரு, பொது வெளியில வச்சாரு. இப்போ டீஸ்தா தெல்வார் போன்ற ஒரு சமூக ஆர்வலர் பொது வெளியில இப்படி முன்வைக்கிறாங்க, தமிழ்நாட்டில் நடந்திருக்கு, ஜாக்கிரதையா இருங்க, அடுத்த தேர்தலில் நீங்க குறி வைக்கப்படுவீர்கள் என்று போற போக்கில் அவங்க ஒரு விஷயம் சொல்லிட்டு போறாங்க அப்படின்னா அந்த தீவிரத்தன்மையை காங்கிரஸ் உணர்ந்து விட்டது. பிராந்திய கட்சிகள், உங்களோட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அந்த தீவிரத்தன்மையை உணர்ந்து விட்டதா? குறிப்பாக இங்கு ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பல பாஜக கொண்டு வரக்கூடிய சட்டங்களுக்கு வருமுன் காப்போம் என்ற தாரக மந்திரத்தை அவர் கடைபிடிக்கக்கூடியவர். டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், எண்ணற்ற விவகாரங்களில் அவர் முன்னதாகவே அவர் முன்னெடுத்து செல்லக்கூடிய அஹெட்டா இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். இந்த விவகாரத்தில் பிராந்திய கட்சிகள் தோய்வடைந்து விட்டனவா? ஏன் அவர்களுக்கு தயக்கம்? ராகுல் காந்தி அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய இந்த அரசியலை பிராந்திய கட்சிகள் ஏன் இன்னும் சுணக்கம் காட்டுகிறது என்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, நம்ம முதலமைச்சர் நேற்று கடுமையாக தேர்தல் ஆணையத்தை சாடியிருக்காரு. தேர்தல் ஆணையத்திற்கு கேள்விகள்னு போட்டு அவர் வந்து கடுமையாக வந்து நீங்கள் திருட்டுத்தனம் பண்ணுறீங்கிறத அவர் இன்டைரக்ட் ரொம்ப பச்சையாக சொல்லியிருக்கிறார்.
ஆமா.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, தேர்தல் அந்த வாக்காளர் பட்டியல்களை சரிபார்த்து வாக்காளர்களை அடையாளப்படுத்துகிற வேலையை திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சு ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு.
அப்ப அந்த ஓரணியில் தமிழ்நாடை சொல்றீங்க. ம், ம்.
இல்லை இல்லை இல்லை, அது வந்து ஓரணியில் தமிழ்நாடுங்கிற நடக்கிறத விட பாக முகவர்கள் கூட்டம்னு சொல்லி அதற்கு வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் முக்கியமான பொறுப்பாளர்களை போட்டு இவை எல்லாவற்றிற்கும் மேலாக சீனியர் லீடர்ஸ், அதாவது மாநில நிர்வாகிகள்,
ம், ம், ம். ஓகே. ம், ம், ம்.
மத்திய நிர்வாகிகள் எல்லாரையும் பிரித்து சோனா பிரித்து பாக முகவர்கள் கூட்டத்தை மட்டும் நடத்தி அதை செக் பண்ண அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ! ஓகே.
நாங்களும் வந்து இப்போ நாங்கள் எங்கள் கமிட்டியை போட்டு நாங்கள் நேற்று ரெசல்யூஷன் போட்டிருக்கோம். நாங்கள் வந்து நாளைக்கு வந்து இந்த மாதம் பூரா வந்து கையெழுத்து இயக்கம் நடத்துகிறோம். 2 கோடி பேர் கையெழுத்து தமிழ்நாட்டில் வாங்கணும்னு பிளான் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
அவேர்னஸ் மக்கள் மத்தியில் கொண்டு வந்து நீ போய் ஓட்டர் லிஸ்ட்டில் போய் பாரு, நீ வந்து உன் ஓட்டு இருக்கான்னு பார்த்துக்கோ, உன்னுடைய ஓட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்கிற அந்த அவேர்னஸை கொண்டு வரோம்.
ம்.
அதற்கு பிறகு வந்து திரும்ப ரேலிஸ் நடத்துகிறோம், பொதுக்கூட்டங்கள் போடுறோம், எல்லாருமே ரொம்ப வேகமாக இருக்கிறோம்.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து, குறிப்பாக இந்த துணை ஜனாதிபதி நியமனத்தை விட நம்ம அதிகமாக பேசுபொருளாக்கி, அது மக்கள் இயக்கமாக கொண்டு செல்ல வேண்டிய இடத்தில் ஓட்சோரி இருக்கிறது. அதைத்தான் மக்கள் இயக்கமாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற பல உன்னதமான கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்துக்கிங்க. ரொம்ப நன்றி சார்.
Thank you.